ஹலோ மக்களே, welcome to Dream House Madurai. நம்ம ஃபாலோவர்ஸ்க்காகவே ஒரு லோ பட்ஜெட் வீடு கொண்டு வந்தாச்சுங்க. 33 லட்சத்துல இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம பனங்காடியில லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பைக் பார்க்கிங் வசதியோட ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு 2 bhk ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நார்த் ஃபேசிங் ப்ராப்பர்ட்டிங்க. 2 சென்ட் லேண்ட் ஏரியால 560 ஸ்கொயர் ஃபீட்ல இந்த வீடு பில்ட் ஆயிருக்குங்க. ஒரு ஸ்பேசியஸான லிவிங் ஏரியா. லிவிங் ஏரியால உங்களுக்கு டிவி யூனிட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கங்க. இந்த ப்ராப்பர்ட்டில ரெண்டு பெட்ரூம் வந்துருங்க. ரெண்டு பெட்ரூம்லமே cupboard work, mirror work plus attach பாத்ரூமோட வந்துருங்க. ரொம்பவே எலகென்ட்டா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கங்க. அண்ட் கிச்சனை பத்தி சொல்லணும்னா ஒரு காம்பாக்டான மாடுலர் கிச்சனுங்க. உங்களுக்கு கபர்ட் ஒர்க் ஸ்டோரேஜுக்காண்டி கொடுத்துருக்காங்க. இந்த அழகான ப்ராப்பர்ட்டியோட மொத்த பிரைஸ் 33 லட்சம், நெகோசியபிளுங்க. ப்ராப்பர்ட்டி பத்தின மோர் டீட்டெயிலுக்கு நம்ம பேஜை காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட் வீடு தேடிட்டு இருக்கீங்களா? இல்லை தேடிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மதுரையில் ப்ராப்பர்ட்டி வாங்க, விற்க, இல்லை புது வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண, இல்லை ரெனோவேஷன் ஒர்க்குக்கு நம்ம ட்ரீம் ஹவுஸ் பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் காண்டாக்ட் பண்ணுங்க.